Hi friends, welcome to Sri Sai Family. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கான வீடியோ ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க. எஸ், கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா தான் செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். தேவையான அளவு உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி தோல் உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 3 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. 3 தக்காளி, 3 பச்சை மிளகாய். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம்ஸ் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 6 பல்லு பூண்டு, கொஞ்சம் சோம்பு, ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்துருக்கோம். இது தாளிப்புக்கு பட்டையும் கிராம்பும். ஒரு பாத்திரத்தில் முதல்ல இந்த பாசிப்பருப்பு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஆறட்டும். அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி தாளிப்பு பொருள் போட்டுட்டு அதோட நம்ம நறுக்கி எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு ஆஸ் யூஷுவல் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. தென் இதோட நம்ம நறுக்கி எடுத்து வச்சிருந்த தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், இந்த உருளைக்கிழங்கு, பாசிப்பருப்பு 2 தடவை வாஷ் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு 3 விசிலுக்கு விட்டுருங்க. இங்கே விசில் வரத்துக்குள்ளார ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாசிப்பருப்பும் தேங்காயும் சேர்க்கும் போது நமக்கு அது கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், நம்ம போட்டிருந்த உருளைக்கிழங்கு, பருப்பு, வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தென் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த அந்த தேங்காய், சோம்பு, பூண்டு விழுது இருக்குல்ல, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். மேலும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் லைட்டாக சிம்மில் வச்சு கொதி விடுங்க. அவ்வளோதான், கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. இந்த கடப்பாவை இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. நாளைக்கு நான் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.